திமுகவுக்கு இது போதாத காலம் போல. ஆளுநரையும் அமலாக்கத்துறையையும் வைத்துக்கொண்டு ஆளும் பாஜக கொடுக்கும் குடைச்சல்கள் போதாதென்று ஆன்லைன் தொடங்கி ஆஃப்லைன் வரையில் கழக உடன்பிறப்புகள் சிலர் வாய் கொழுப்பெடுத்து பேசியும் அடாவடியில் ஈடுபட்டும் பிரச்சனையில் சிக்கி வருகிறார்கள். பொதுக்கூட்டம் ஒன்றில் நடிகையும் பாஜகவை சேர்ந்தவருமான குஷ்பு பற்றி வரம்பு மீறிய பேச்சுக்காக கைது செய்யப்பட்டார் திமுக தலைமை கழக பேச்சாளர். திருச்சியில் அமைச்சர் கே என் நேருவின் ஆதரவாளர்களுக்கும் எம்பி சிவா ஆதரவாளர்களுக்கும் இடையே நடைபெற்ற மோதலை அடுத்து தலைமை செயற்குழு உறுப்பினர் காஜாமலை விஜய், மாவட்ட துணைச் செயலாளர் முத்துச்செல்வம், மாவட்ட பொருளாளர் துரைராஜ், ஐம்பத்தைந்தாவது வட்ட செயலாளர் ராமதாஸ் ஆகியோரை தற்காலிகமாக நீக்கம் செய்து நடவடிக்கை மேற்கொண்டது திமுக தலைமை. சேலம் மத்திய மாவட்ட திமுக செயலாளர் ராஜேந்திரனுக்கு எதிராக செயல்பட்ட சேலம் மாநகராட்சியின் எதிர்கட்சி தலைவரும் மாமன்ற உறுப்பினருமான ஜெயக்குமார் மற்றும் பதினெட்டாவது கோட்ட மாமன்ற உறுப்பினர் சர்க்கரை சரவணன் ஆகியோரை இடைநீக்கம் செய்திருக்கிறது திமுக தலைமை. கள்ளக்குடி நகர திமுக செயலரும் கள்ளக்குடி பேரூராட்சி தலைவருமான பால்துறை கள்ளக்குடியில் இயங்கி வரும் டால்மியா சிமெண்ட் ஆலை அலுவலகத்திற்குள் தனது ஆதரவாளர்களுடன் புகுந்து ரகளையில் ஈடுபட்டிருக்கிறார். சிசிடிவி காட்சிப்பதிவுகளோடு கள்ளக்குடி போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறது டால்மியா சிமெண்ட் ஆலை தரப்பு. இப்புகாரை அடுத்து பால்துறை, சீனிவாசன், ரமேஷ் ஆகிய மூவர் மீது கள்ளக்குடி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கலைஞருக்கு நூற்றாண்டு விழா எடுத்துட்டு இருக்க நேரம் பார்த்து கள்ளக்குடியில் இந்த கூத்தா என சலித்துக் கொள்கிறார்கள் லோக்கல் உடன்பிறப்புகள். பழைய வாகனம் ஏலம் எடுப்பது தொடர்பான பிரச்சனையில் உப்பிலியபுரம் திமுக ஒன்றிய செயலாளர் முத்துசெல்வம் தனக்கு கொலை மிரட்டல் விடுப்பதாக திருச்சி மாவட்ட கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்திருக்கிறார் உப்பிலியபுரத்தைச் சேர்ந்த நடராஜன். இவரது புகாரை தொடர்ந்து ஆற்று மணலை சட்டவிரோதமாக அள்ளியது தொடர்பான விவகாரத்தில் தேவையில்லாமல் தனக்கு சம்பந்தப்படுத்தி முத்துசெல்வம் தனக்கும் கொலை மிரட்டல் விடுத்து வருகிறார் என ரங்கநாதன் என்பவரும் புகார் கொடுத்திருக்கிறார். சின்ன வாக்குவாதம் நடந்தது உண்மை, கொலை மிரட்டல் எல்லாம் விடலை என மறுக்கிறார் முத்துச்செல்வம். திருச்சி தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மற்றும் திருவெறும்பூர் ஒன்றிய குழு உறுப்பினர் பாலமுருகன் குண்டூரைச் சேர்ந்த பெண் ஒருவருக்கு கிராம நிர்வாக உதவியாளர் வேலையை வாங்கி கொடுத்ததற்காக மூன்று லட்சம் லஞ்சம் கேட்டு மிரட்டிய ஆடியோ ஒன்று கடந்த ஏப்ரல் மூன்றாம் தேதி வைரலானது. அந்த உரையாடலில் தேவையில்லாமல் தனது பெயரையும் தவறாக பயன்படுத்தியிருக்கிறார் என்று ஏற்கனவே மேலிடத்துக்கு புகார் தெரிவித்திருந்தார் முன்னாள் திருவெறும்பூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் குண்டூர் ஊராட்சி மன்ற தலைவர் எம் மாரியப்பன். புகார் கொடுத்து மூன்று மாதங்களாகியும் கட்சி நடவடிக்கை எடுக்கவில்லை என வருத்தப்பட்ட மாரியப்பன் பாலமுருகனுக்கு எதிராக நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கை தொடர்ந்திருக்கிறார்.
அமைச்சர் செந்தில் பாலாஜி அரசியலில் உச்சத்தில் இருந்த நேரத்தில் தனக்கு ஆதரவான எம்எல்ஏக்களை அணிதிரட்டி அரவணைத்து வந்தார். திருச்சியில் நேருடன் ஒத்துப்போகாத எம்எல்ஏ பழனியாண்டிக்கு கரூரில் கல்குவாரி நடத்துவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தார். விதிமுறைகளை மீறி கல்குவாரி செயல்படுவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்ட முடிவில் கோடிக்கணக்கில் அபராதம் விதிக்கப்பட்டது. சிறிய அளவிலான குவாரிக்கும் பெரிய அளவிலான குவாரிக்கும் வேறுபாட்டை புரிந்து கொள்ளாமல் கோடிக்கணக்கில் அபராதம் விதிக்கப்பட்டிருப்பதாக நீதிமன்றத்தில் முறையிட்டிருக்கிறார் எம்எல்ஏ பழனியாண்டி. சொந்த சாதிக்காரரான கே கே எஸ் எஸ் ஆரை வைத்து தனக்கு எதிராக அரசியல் செய்கிறார் அமைச்சர் நேரு என நேரடியாகவே குற்றம் சுமத்துகிறார் எம்எல்ஏ பழனியாண்டி. இந்த விவகாரத்தில் நான் சம்பந்தப்பட்டிருக்கிறேன் என்பதை நிரூபித்தால் அரசியலை விட்டே விலகிவிடுகிறேன் என பதிலுக்கு சவால் விட்டிருக்கிறார் அமைச்சர் K N Nehru. Tirunelveli திமுக M P Gnanathiraviam Tirunelveli C S I திருமண்டலத்தின் கீழ் இயங்கும் பாளையங்கோட்டை தூய யோவான் பள்ளி தாளாளராகவும் திருமண்டல உயர்கல்வி நிலைக்குழு செயலாளராகவும் இருந்து வருகிறார். இந்நிலையில் திருமண்டல நிர்வாகம் தொடர்பான விவகாரத்தில் எம்பிக்கும் திருநெல்வேலி சிஎஸ்ஐ திருமண்டல பேராயருக்கும் கருத்து வேறுபாடு நிலவி வந்த நிலையில் பேராயரை எம்பி தனது ஆதரவாளர்களுடன் தாக்கியதாக எழுந்த புகாரில் அவரது ஆதரவாளர்கள் உள்ளிட்ட முப்பத்தி மூணு பேர் மீது போலீசில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விளக்கம் கேட்டு எம்பிக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது திமுக தலைமை. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் ஆளும் பாஜக அரசுக்கு எதிராக நாடு தழுவிய அளவில் எதிர்க்கட்சிகளை ஒன்று திரட்டும் பணியில் தமிழகத்தின் சார்பில் முதல்வர் மு க ஸ்டாலின் முக்கிய பங்காற்றி வரும் சூழலில் கிளை செயலாளர் தொடங்கி அமைச்சர் எம்பி வரையில் சில்லறைத்தனமான பிரச்சனைகளில் சிக்கி கட்சிக்கும் ஆட்சிக்கும் குறிப்பாக ஸ்டாலினுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தி வருகிறார்கள் என புலம்பி தீர்க்கிறார்கள் சக உடன்பிறப்புகள்.